நம்ம ஆள் என்ன செய்யறான்? சட்டப்படியே படிக்கல, பத்தாம் கிளாஸும் படிக்கல, பத்தாவது கிளாஸ்ல எல்லாம் ஃபெயில், பன்னெண்டாம் கிளாஸும் படிக்கல, ஒரு டிகிரி இல்லை, எம்டி, டிடி, டாக்டர், பிஹெச்டி இதெல்லாம் போடும்போது நமக்கே வெக்கமா இல்லையா? நமக்கே அசிங்கமா இல்லையா? இப்படி ஒரு இப்படிப்பட்ட ஒரு பெருமை நமக்கு அவசியமா? இப்படிப்பட்ட ஒரு பெருமை நமக்கு அவசியமா? நீங்க சொல்லுங்களேன். உண்மை இல்லையே, சட்டத்தின்படி இல்லையே. ஆக சட்டத்தின்படி நீ செஞ்சது தப்பு. சட்டத்தின்படி நீங்க செஞ்சது, நான் சொன்னேன் இல்லையா, மல்யுத்த வீரன் சட்டத்தின்படி அவன் பண்ணாட்டா முடிவிலே அவன் முடிசூட்டப்படான், கண்டிப்பா ஜெயிக்க முடியாது. பிடி உஷா என்னத்தான் வேகமா ஓடினாலும் ட்ராக் மாதிரி ஓடுனதுனால.